உண்மையாலுமே பாருங்க எப்படி இருக்குது. அப்பெல்லாம் முடி நிறைய இருக்கும், எப்படி இருக்கு பாருங்க மண்டை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க கார்த்திசரோ. இன்னைக்கு வந்து ஒரு அழகான வீடியோ தான். அதாவது என்னோட வந்து நினைவுகள், பள்ளி பருவ நினைவுகள், அதெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து எனக்கு இது ஒரு நினைவுகள். அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இன்னைக்கு வீடியோல வந்து ஆஹ் நான் என்னன்னு உங்களுக்கு சொல்றேன். ஆக்சுவலா இது பார்த்தா உங்களுக்கு என்ன ஆல்பம் தோணுதுன்னு எனக்கு தெரியல. ஆல்பம்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாண ஆல்பம், அப்புறம் வளகாப்பு ஆல்பம், ஆஹ் அப்புறம் வந்து திரை திரட்டி ஆல்பம், அப்புறம் இந்த மாதிரி நிறைய ஆல்பம்ஸ்ல ஆல்பம்லாம் வச்சிருப்பாங்க. இந்த ஆல்பம் அந்த மாதிரி ஒரு ஆல்பம் தான். எனக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு மெமரியா இருக்கிற ஆல்பம் தான். என்னோட லைஃப்ல நிறைய இதை தாண்டி வந்திருக்கேன். ஆனா வந்து இது வந்து எனக்கு எப்பவுமே ஒரு ஸ்பெஷலானது தான். அது என்ன ஆல்பம் அப்படிங்கிறத கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆல்பம் வந்து அம்மா வீட்டுல இருந்தது, நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன், என்கிட்ட தான் இருக்கு. இந்த ஆல்பத்துல வந்து நிறைய போட்டோஸ்லாம் இருக்கு. என்னோட மெமரிஸ் மட்டும் இல்லை, இந்த ஆல்பத்துல அம்மாவோட மெமரிஸ், என்னோட மெமரிஸ், என்னோட தங்கச்சியோடது எல்லாத்துக்கும் இது ஒரு ஆல்பத்துலதான் இருக்கு. அங்கங்க இருந்தது தொலைஞ்சு போயிருன்னு சொல்லி இந்த ஆல்பம் வந்து நாங்க எங்க எப்போ எங்க போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா Sri video graphics Gautham studio. இது எப்போ போட்டது அப்படின்னா அந்த இயர்ல போடல. ஆஹ் இது வந்து பெங்களூர்ல வந்து அப்பா அம்மா பெங்களூர் இருக்கப்போ அப்போ போட்ட ஆல்பம். இந்த ஆல்பம் வந்து இன்னும் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் பாருங்க இந்த ஆல்பம் எப்படி வச்சிருக்கோன்ட்டு. சரி ஓகே, நான் ரொம்ப வள வள இழுக்க நினைக்கல. இப்போ வந்து எல்லா பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பருவம் இருக்கும். நம்ம குழந்தை பருவத்திலிருந்து நம்ம வந்து ஸ்கூல் பருவ பருவம்லாம் அடையிறப்போ ஆஹ் நம்ம முதல் பருவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏஜ் அட்டன் பண்றதுதான். அந்த பருவ போட்டோஸ் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆஹ் நிறைய பேர் வச்சிருப்பீங்க என் ஏஜ்ல இருக்க, அதான் நான் நைன்டி கிட்ஸ்ல வந்து நிறைய பேர் வச்சிருப்பீங்க. ஏஜ் அட்டன் பண்ணதெல்லாம் கிராண்டா பண்ணவங்களும் இருப்பாங்க, சிம்பிளா பண்ணவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி என்னோட தெரட்டி வந்து எந்த அளவுக்கு கிராண்டா நடந்ததா சிம்பிளா நடந்ததா அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல வந்து நிறைய போட்டோஸ் இருக்கனால நான் தனித்தனியா எடுத்து வச்சுட்டேன் கையில உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நான் ஏஜ் அட்டன் பண்ணப்போ எவ்வளோ எந்த கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து ஏஜ் அட்டன் பண்றப்போ பாத்தீங்கன்னா செவன்த் லீவ்ல நான் வந்து வந்தேன். செவன்த்து முடிச்சு எயித்து போவோம் பாத்தீங்களா, அந்த லீவ்ல வந்து ஆஹ் நான் வந்து வந்தேன், ஏஜ் அட்டன் பண்ணேன். ஆஹ் அப்போ வந்து ஏஜ் அட்டன் பண்ண சமயம் வந்து நாங்க வந்து பெங்களூர் தான் இருந்தோம், அங்கதான் நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அந்த சமயம் தான் வந்து நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கே வந்து படித்தேன் தமிழ்நாட்டுல. அப்போ வந்து நான் எப்படி இருப்பேன், எனக்கு அங்க என்ன மாதிரி தெரட்டி பண்ணுனாங்க நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் அப்போ வந்து எப்படி இருப்பேன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. அஹ் முதல் போட்டோ வந்து என்னை வந்து அப்பவே வந்து போட்டோ எடுக்கிறவங்களெல்லாம் வர சொல்லி போட்டோல எடுத்தாங்க. இங்க பாருங்க, இதுதான் இப்படிதான் நான் இருந்தேன். இது வந்து அம்மா அவங்க வந்து வாடகை வீட்டுல இருந்தாங்க. வாடகை வீட்டுல இருந்தப்போ ஆஹ் ஆப்போசிட் ஆப்போசிட் சைட்ல வீடு இருக்கும். இது வந்து வெளியே இருக்கிறது வந்து வாசல். அதுல வந்து அம்மா வீட்டுக்கு முன்னாடிதான் வந்து எனக்கு வந்து ஆஹ் திரட்டி பண்ணாங்க. பின்னாடி வந்து இதை ஸ்கிரீன் கட்டி கீழே வந்து இந்த தட்டு வரிசையெல்லாம் வச்சு இந்த மாதிரிதான் வந்து எனக்கு வந்து பண்ணுனாங்களே திரட்டி. எனக்கு வந்து மேக்கப் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்களாவே போட்டு விட்டாங்க மேக்கப் எல்லாமே. இந்த பூ வந்து பின்னாடி வந்து அந்த ஜடையெல்லாம் பூ சுத்தி, அப்பெல்லாம் முடி நீளமா இருக்கும், அந்த முடியில எல்லாம் பூ சுத்தி இதெல்லாமே வச்சாங்க. அது இது எல்லாமே எனக்கு வந்து வீட்டிலேயே பண்ணி விட்டாங்க. அப்போ வந்து நான் அந்த மேக்கப் பண்ணப்போ நான் எப்படி இருக்கிறேன்னு இருங்க உங்களுக்கு இன்னொரு போட்டோ காமிக்கிறேன். எனக்கே என்னை பார்த்தா சிரிப்பா வருது, நான் இப்படிதான் இருந்தேனா அப்படின்னு. ஏன்னா அதுக்கப்புறம் தானே நம்மளோட ஃபேஸ் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆகும். அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம வந்து இன்னும் சின்ன பிள்ளையாட்டவே இருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட ஃபேஸு நம்மளோட ஆக்டிவிட்டி எல்லாம் வந்து சேஞ்ச் ஆயிரும். பாருங்களேன், அப்ப நான் இப்ப இப்படிதான் இருக்கேன், இப்படிதான் இருக்கேன். எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க. ஆஹ் என்ன தெரியும், அப்போ வந்து கனகாமரம் வந்து அந்த காலத்துல வந்து ஆஹ் இப்பதான் வந்து அந்த பார்லரா போய் நிறைய பூ டிசைன்ஸ் பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் டெக்கரேஷன் பண்றதெல்லாம் இருக்கும். அப்போ வந்து கனகாமரத்தை வச்சுதான் இந்த இப்படி ரவுண்டா சுத்திக்கிட்டே வருவாங்களா, அந்த மாதிரிதான் சுத்தி எனக்கு கனகாமரம் மல்லிகைப்பூ வச்சு சுத்தி இருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, எனக்கு இந்த மாதிரிதான் பண்ணாங்க. ஒரு நெக்லஸ் போட்டு ஒரு செயின் ஒண்ணு போட்டு ஒரு தோடு ஒண்ணு போட்டிருப்பேன், அவ்வளவுதாங்க. இதுதாங்க என்னோட மேக்கப், தெரட்டி மேக்கப்.
அடுத்தது நிக்க வச்சு ஒரு போஸ் ஒன்று எடுத்தாங்க. இந்த சாரி வந்து எங்க தாய் மாமா இருந்தா வந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா வந்து இல்ல, மாமா இல்ல இறந்துட்டாங்க. அப்புறம் வந்து இது வந்து அப்பிச்சி அவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க. இது அம்மாவோட அப்பா அவங்க வந்து எடுத்து கொடுத்த சாரி இது. அங்கேயே பெங்களூர்ல வந்து எடுத்து கொடுத்தாங்க. வளையல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. வளையல்லாம் போட்டுட்டு ஒரு ஃபுல் போஸ்ட்ல வந்து ஒரு போட்டோ எடுத்தாங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இந்த பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் வந்து பொட்டு வைக்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அந்த போட்டோஸ்ல இருக்கு. அதுல சில சில போட்டோஸ் மட்டும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இருங்க காமிக்கிறேன். இவங்க வந்து எங்க அம்மாயி, எல்லாத்துக்கும் தெரியும். அம்மாயி வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆராத்தி எடுக்கிறாங்க. ஆராத்தி எடுத்து ஆஹ் இந்த தண்ணியெல்லாம் எடுத்து இப்படி எல்லாம் சுத்தி எல்லாம் பண்ணுவாங்க. எப்படி உட்காந்துருக்கேன் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்தது வந்து இவங்க வந்து ஒரு அத்தை, அவங்களும் ஆராத்தி எடுக்கிறாங்க. ஸோ பெருசா எல்லாம் பண்ணலைங்க, எல்லாம் சிம்பிளா தான் பண்ணாங்க. ஸோ அங்க இருக்க சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு தான் வந்து பண்ணாங்களே. பெருசாலாம் எதுவுமே நாங்க பண்ணல. இது வந்து ஆத்தா, எங்க ஆத்தா வந்து ஆஹ் சொம்புல இருக்க தண்ணி வச்சு அந்த நீர் தண்ணி இருக்குங்களா அதை சுத்துறாங்க. இதுல என்னன்னு எனக்கு தெரியல, ஸோ தப்பா எடுத்துக்காதீங்க, பாத்துக்குங்க. அதை செய்யறாங்க. அப்புறம் சோறுலாம் வச்சு சுத்துவாங்கல்ல, அந்த சோறுல கீழே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பண்ணது வந்து எங்க ஆத்தா, எங்க ஆத்தா. அடுத்தது வந்து இவங்க வந்து ஒரு பெரியம்மா எனக்கு வந்து பொட்டு வைக்கிறாங்க, சரிங்களா. அடுத்தது ஆத்தா வந்து ஆளாத்தி சுத்துறாங்க. எல்லாம் வரிசையா எனக்கு காட்ட தெரியல, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன். ஆத்தாவும் இவங்க ஒரு அத்தை ஆஹ் வந்து ஆளாத்தி சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு ஆளாத்தி சுத்தி அந்த ஆளாத்தி எடுத்துட்டு கொண்டு இந்த தண்ணி அந்த பக்கம் ஊத்துவாங்கல்ல, அந்த ஆளாத்தி எடுக்கிறாங்க எனக்கு. அடுத்தது வந்து ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் வச்சு போட்டோ ஒண்ணு எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தோம். இது நானு, என்னோட ஒரு தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி, இவங்க ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா அத்தை பசங்க தான், அத்தை பிள்ளைங்க தான். இவங்க பாருங்க எப்படி இருக்காங்கன்ட்டு ஒரு போட்டோ ஒன்று எடுத்தோம். சிம்பிளா பண்ணனால போட்டோலாம் ஒரு அளவுக்கு தான் வந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பச்சி, எங்க அம்மாயி. எங்க அப்பச்சி எப்படி இருக்காங்க பாருங்க, எங்க அம்மாச்சி, இது நானு.
ஒரு ஒரு ஃபேமிலி ஃபோட்டோஸ் மாதிரி. ஏன்னா அப்போ இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு எல்லாருமே கொஞ்சம் ஒரு எல்லாருமே மாறி இருக்காங்க. எங்க அப்பச்சி பார்த்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஓரளவுக்கு வந்து நடக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஏஜ் ஆனா எப்படி இருப்பாரு அந்த மாதிரி இருக்காரு. அம்மாச்சி அப்படித்தான். அப்போல்லாம் பாருங்க எப்படி இருக்காங்க. அப்போ வந்து இந்த போட்டோஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு ஞாபகம் தானே, நம்ம பாத்துக்கலாம் தானே. அடுத்தது வந்து எ- எங்களோட ஃபேமிலி போட்டோ. நானு, அம்மா, அப்பா, தங்கச்சிங்க. என் தங்கச்சி எல்லாம் எப்படி இருக்கா பாருங்க. அப்பா, அம்மா, தங்கச்சி, தங்கச்சி, நானு. இதான் எங்க ஃபேமிலி போட்டோ. இப்ப அப்ப இருந்ததுக்கு இப்ப எல்லாமே டோட்டல் சேஞ்சஸ். அடுத்தது பாத்தீங்கன்னா எல்லாருமே அங்க இருந்த குட்டி பசங்க எல்லாருமே சேர்ந்து எங்க ஃபேமிலி நாங்க எல்லாம் ஒரு போட்டோ எடுத்தோம். யாரும் சிரிச்சிடாதீங்க போட்டோ பார்த்து. இதான் என்னுடைய வந்து மலரும் நினைவுகள். இது இருக்கவும் தான் நான் இப்போ வச்சு பாத்துக்கிறேன். தம்பிங்கிட்டே காமிச்சிருக்கேன், பாத்துருக்கானுங்க. ஆஹ் நீங்க தானான்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணிருக்கானுங்க. இந்த மாதிரி வந்து உங்களோட நினைவுகள் இந்த மாதிரி போட்டோஸ்லாம் நீங்க எல்லாரும் வச்சிருப்பீங்க. ஆஹ் யார் யாரு உங்களோட ஏஜ் அட்டன் பண்ண போட்டோஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க, ஆல்பம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சொல்லுங்க. நான் என்கிட்ட இருக்க போட்டோஸு இவ்வளோ நான் சொல்லல, இன்னும் நிறைய இருக்கு. அதுல வந்து நிறைய போட்டோஸ் காமிக்க முடியல. ஏன் அப்படின்னா அதனால வந்து ஆஹ் பிரச்சனைகள் வரலாம், அதனால நாங்க வந்து அதெல்லாம் காமிக்கல. முக்கியமா எங்க ஃபேமிலி மட்டும், நாங்க அம்மா, அப்பச்சி, அம்மாயி, எங்க ஆத்தா, எங்க ஐயன் வந்து வரலன்னு நினைக்கிறேன். ஐயன் போட்டோ இல்லை இதுல. ஆஹ் எங்க ஐயனை நான் காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு. எங்க ஐயனும் ஆத்தாவும் இல்லை, இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. இருந்தாலும் வந்து அவங்கள வந்து இந்த போட்டோல வந்து நாங்க பாத்துக்குவோம், எப்பவுமே பாத்துக்குவோம். ஐயன் ஐயனும் ஆத்தாவும் போட்டோல இருப்பாங்க, எப்பவுமே நாங்க பாத்துக்குவோம். ஆஹ் இதுதாங்க என்னோட தெரட்டி போட்டோவே. பாருங்க, சிரிக்காதீங்க, நான் எப்படி இருக்கேன்ட்டு இன்னொருக்க காமிக்கிறேன். இப்ப பாருங்களேன், அப்படியே மூஞ்சில ஈரமா இருந்தது. அதுலயே வந்து பவுடர் அடிச்சுட்டு பவுடர் பஃபுன் மாதிரி இருக்குது எனக்கு. உண்மையாலுமே பாருங்க எப்படி இருக்குதோ. அப்பெல்லாம் முடி நிறைய இருக்கும், எப்படி இருக்கு பாருங்க மண்டை. அவ்வளவுதாங்க என்னோட தெரட்டி போட்டோஸ் ஆல்பம். ஆஹ் நான் இப்படிதான் இருந்தேன், இப்போ இப்படி இருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் எனக்கு இதை வந்து உங்ககிட்ட சொல்ல சொல்ல எனக்கு வந்து ச- கொஞ்சம் அந்த ஷையா இருக்கு, நம்மளோட தெரட்டி போட்டோ காமிக்கிறோம் அப்படின்ட்டு. மற்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா பேசுறோம், இதுங்கிறப்ப கொஞ்சம் ஷையா இருக்கு, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. சரி, ஓகே, இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.